தலைப்பு செய்திகள். இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறும் இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்படுவார்கள், படகுகள் பறிமுதல் செய்யப்படும். அமைச்சர் சந்திரசேகர். சர்ச்சைக்குரிய 323 கொள்கலன்கள் தொடர்பில் முழுமையான தகவல்களை என்னால் வழங்க முடியும். ராமநாதன் அர்ச்சுனா. சிரந்தி ராஜபக்சவை கைது செய்ய வேண்டாம் என வெளியாகிய தகவல் தொடர்பில் மல்வத்து மகா விகாரையின் அறிக்கை. செம்மணி மனித புதைகுழியை சரியான முறையில் ஆய்வு செய்தாலே பல விடயங்கள் அம்பலமாகும். சுமந்திரன். யாழ் மயிலிட்டி சென்ற அமைச்சர்களிடம் காணிகளை விடுவிக்குமாறு கோரிய மக்கள்.
இனி விரிவான செய்திகள்.
இந்திய கடற்தொழிலாளர்கள் எமது கடற்பரப்புக்குள் அத்துமீறக்கூடாது. அவ்வாறு அத்துமீறினால் நிச்சயம் கைது செய்யப்படுவீர்கள். படகுகள் பறிமுதல் செய்யப்படும் என்று கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று திங்கட்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் அங்கு மேலும் கூறியதாவது: 124க்கும் மேற்பட்ட இந்திய கடற்தொழிலாளர்களின் இழுவை படகுகள் மயிலிட்டியில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளன. இவை தொடர்பில் இன்னும் ஓரிரு நாட்களில் நடவடிக்கை எடுக்கப்படும். இந்திய கடற்தொழிலாளர்கள் 3 மாதங்களுக்கு பின்னர் மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளனர். படகுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. எமது கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்ததாலேயே அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். தயவு செய்து எமது கடற்பரப்புக்குள் வரவேண்டாம் என இந்திய கடற்தொழிலாளர்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம். அதேபோல தடை செய்யப்பட்ட ரோலர் படகு உள்ளிட்டவற்றை பயன்படுத்த வேண்டாம் எனவும் கேட்டுக்கொள்கின்றோம். எமது கடற்தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை நாசமாக்கிவிட்டு கடல் வளங்களை அழித்துவிட்டு எம்மை தொப்புள் கொடி உறவுகள் என கூறுவதில் பயன் எதுவும் இல்லை. இனியும் இந்த விளையாட்டு வேண்டாம். எமது கடற்பரப்புக்குள் வர வேண்டாம். வந்தால் கைது செய்யப்படுவீர்கள். உடைமைகள் பறிமுதல் செய்யப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் உரையாற்றிய பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா சர்ச்சைக்குரிய 323 கொள்கலன்களை விடுவிப்பது தொடர்பாக விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளார். இதன்போது கருத்து வெளியிட்ட அவர், விடுவிக்கப்பட்ட சர்ச்சைக்குரிய 323 கொள்கலன்களில் உள்ளே என்ன இருந்தது, அவைகள் எங்கிருந்து வந்தன என்பது தொடர்பில் முழுமையான தகவல்களை தன்னால் வழங்க முடியும் என தெரிவித்துள்ளார். ஆனால் அதற்காக என் மீது போதைப்பொருள் வழக்கில் பொய்யான குற்றச்சாட்டுக்களை சுமத்தி எனது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை பறிக்கப் போவதில்லை என்று அரசாங்கம் உத்தரவாதம் வழங்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இது தொடர்பில் தெரிவித்துள்ளதாவது: என்னை நீக்குவதற்கு வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அதை நான் நீதிமன்றத்துடன் பார்த்துக் கொள்கின்றேன். ஆனால் எனக்கு பயமாக உள்ளது. அந்த 323 கொள்கலனுக்குள் என்ன இருந்தது என்பதற்கான பட்டியலை எனக்கு தர முடியும். அது எங்கிருந்து வந்தன, எந்த நாட்டிலிருந்து வந்தன என்பதை வழங்க முடியும். ஆனால் அதை வழங்கிய பின்னர் போதைப்பொருள் வழக்கில் பொய்யாக என் மீது வழக்கு பதிவு செய்து எனது MP பதவியை பறிக்கப் போவதில்லை என்று நிரூபிக்க சொல்லுங்கள். நான் அதை பாராளுமன்றத்தில் முன்வைப்பேன். இல்லையெனில் நான் வேறு நாட்டிற்கு ஓடிப்போய் அதை அம்பலப்படுத்த வேண்டியிருக்கும். அந்த 323 கொள்கலனுக்குள் என்ன இருந்தது என்பதை நான் உங்களுக்கு சொல்ல பயப்படவில்லை. முழு விவரங்களையும் நான் உங்களுக்கு சொல்ல முடியும். ஆனால் எனக்கு பயமாக இருக்கிறது. ஆனால் எனக்கு இறப்பதற்கு பயமில்லை. அவர்கள் என்னை தேவையற்ற வழக்குகளில் அவ்வப்போது சிக்க வைத்துக் கொண்டே இருக்கின்றார்கள். இப்போது அவர்களிடம் போலீஸ் அதிகாரம் உள்ளது. இப்போது அவர்கள் MP பதவியை பறித்து உண்மை வெளிவருவதை தடுக்க முயற்சிக்கின்றார்கள் என தெரிவித்துள்ளார். முன்னாள் முதல் பெண்மணி ஷிரந்தி ராஜபக்ஷ கைது செய்யப்படுவதை தடுக்க தலையிடக் கோரி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கோரிக்கை விடுத்ததாக கூறப்படும் கூற்றுக்களை கண்டியிலுள்ள மல்வத்து மகாவிகாரை மறுத்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மல்வத்து மகாவிகாரையிடம் அத்தகைய கோரிக்கையை விடுத்ததாக கூறும் சமூக ஊடக அறிக்கைகள் குறித்து இந்த விளக்கம் வெளிவந்துள்ளது. இது தொடர்பில் ஒரு அறிக்கையை வெளியிட்ட மல்வத்து மகாவிகாரை இந்த செய்தி தவறானது மற்றும் அடிப்படையற்றது என்று சுட்டிக்காட்டியுள்ளது. அதே நேரம் அத்தகைய சந்திப்பு அல்லது தொலைபேசி உரையாடல் எதுவும் நடக்கவில்லை என்றும் கூறியுள்ளது. பொது அமைதியின்மையை ஏற்படுத்தும் நோக்கில் இதுபோன்ற தவறான தகவல்களை பரப்பும் நபர்கள் அல்லது நிறுவனங்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அது எச்சரித்துள்ளது. மல்வத்து மகாவிகாரையின் பிரதிப்பதிவாளர் வணக்கத்துக்குரிய மகாவேல ரத்ன தேரர் மல்வத்து பீடத்தின் பிரதான தேரரின் உத்தரவின் பேரில் இந்த விளக்கத்தை வெளியிட்டுள்ளார். யாழ் செம்மணி மனித புதைக்குழியை சரியான முறையில் ஆய்வு செய்தாலேயே பல விடயங்கள் அம்பலமாகும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜனாதிபதி சட்டத்தரணி MA. Sumanthiran தெரிவித்துள்ளார். சமகால நிலைமைகள் தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கையில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: இலங்கையின் பொறுப்புக்கூறல் விடயத்தில் மனித புதைக்குழிகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. உண்மை கண்டறியப்பட வேண்டுமானால் இந்த மனித புதைக்குழிகளை சரியான முறையில் ஆய்வு செய்தாலேயே பல விடயங்கள் அம்பலமாகும். அதனால் தான் அணையா விளக்கு போராட்டம் அறிவிக்கப்பட்ட உடனேயே அதற்கு ஆதரவு தெரிவித்து எமது கட்சியினரும் பெருந்தொகையாக கட்சி அடையாளங்களை தவிர்த்து அதிலேயே கலந்து கொண்டார்கள். வெளிநாட்டிலேயே இருந்த காரணத்தினால் என்னாலும் வேறு சிலராலும் இதில் நேரடியாக கலந்து கொள்ள முடியவில்லை.
இந்த மனித புதைக்குழியும் வடக்கு கிழக்கிலே அடையாளப்படுத்தப்பட்டுள்ள மற்றைய மனித புதைக்குழிகளும் சர்வதேச நிபுணர்களின் மேற்பார்வையோடு சரியான முறையிலேயே அகழாய்வு செய்யப்பட வேண்டும். விஞ்ஞானபூர்வமாக இது அணுகப்பட வேண்டும். இதற்கான முயற்சிகளை சர்வதேச நிறுவனங்களுடன் இணைந்து நாம் தொடர்ச்சியாக செய்து வருகின்றோம். மன்னார் மற்றும் கொக்கு தொடுவாயில் தற்போது கைவிடப்பட்டதைப் போல இந்த விடயங்களை மூடி மறைக்க நாம் ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிராமிய பாதைகளுக்கான அபிவிருத்தி நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் யாழ்ப்பாணம் மயிலட்டி வடக்கில் வீதி புனரமைப்பு செய்வதற்கான அங்குரார்ப்பண நிகழ்வு ஞாயிற்றுக்கிழமை நாவலடி ஒழுங்கையில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீ பவானந்த ராஜா, இளங்குமரன், வலிவடக்கு பிரதேச சபை தவிசாளர் சுகீர்தன், வலிவடக்கு பிரதேச சபை உறுப்பினர்கள், யாழ் மாவட்ட செயலாளர், வலிகாமம் வடக்கு பிரதேச செயலாளர், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். அதேவேளை இராணுவ கட்டுப்பாட்டிலிருந்து விடுவிக்கப்படாமல் உள்ள காணிகள், ஆலயங்கள், பாடசாலை காணி தொடர்பிலும் அமைச்சரிடம் அப்பகுதி மக்கள் முறையிட்டமை குறிப்பிடத்தக்கது. மணிப்பூரில் இனம் தெரியாத நபர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 4 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மணிப்பூரில் இரு சமூகத்தினருக்கிடையே ஏற்பட்ட மோதல் காரணமாக கடந்த 2 ஆண்டுகளுக்கும் மேலாக அங்கு பதற்ற சூழ்நிலை நிலவுகின்றது. இந்நிலையில் மணிப்பூரில் சௌரா சந்த்பூர் மாவட்டத்தில் நேற்று திங்கட்கிழமை பிற்பகல் 2 மணியளவில் குக்கி சமூகத்தில் இரு பிரிவினருக்கு இடையே மோதல் ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. இதில் ஒருவர் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் 4 பேர் உயிரிழந்துள்ளனர். இறந்தவர்களில் ஒருவர் குக்கி சமூக குழுவில் உள்ள தலைவர் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. 60 வயது மூதாட்டி ஒருவரும் இதில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பின்னர் காவல்துறையினர் அப்பகுதிக்கு சென்று நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். தொடர்ந்து துப்பாக்கிச்சூடு குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. போர் நடைபெற்று வந்த ஈரானுக்கு மீண்டும் விமான சேவையை தொடங்குவதாக கத்தார் ஏர்வேஸ் அறிவித்துள்ளது. இதன்படி நேற்று ஜூன் மாதம் 30ஆம் திகதி விமான சேவை மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளது. இதேபோன்று மத்திய கிழக்கில் உள்ள ஜோர்தான், லெபனான் மற்றும் சிரியாவுக்கும் விமான சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் ஜோர்தான், லெபனானுக்கு இன்று 1ஆம் திகதி முதலும் சிரியாவுக்கு மட்டும் ஜூலை மாதம் 6ஆம் திகதி முதலும் மீண்டும் விமான சேவை தொடங்கப்பட உள்ளது. இஸ்ரேல் ஈரான் இடையே கடந்த 2 வாரங்களாக போர் நடைபெற்று வந்த நிலையில் அதன் வான்வழி தளம் மூடப்பட்டிருந்தது. போரின் 12வது நாளில் இரு நாடுகளுக்கும் இடையிலான போர் முடிவுக்கு வருவதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து இஸ்ரேல் இராணுவம் இடையே தாக்குதல்கள் குறைந்தன. இந்நிலையில் ஈரானுக்கு மீண்டும் விமான சேவை தொடங்கப்படுவதாக கத்தார் ஏர்வேஸ் அறிவித்துள்ளது. இதன்படி ஈரானில் உள்ள 5 இடங்களுக்கு இன்று முதல் விமான சேவை தொடங்கப்பட்டுள்ளது.
வரலாற்றில் இன்று.
1825 ஐக்கிய இராச்சிய நாணயங்கள் இலங்கையில் அங்கீகரிக்கப்பட்ட நாணயங்கள் ஆக்கப்பட்டன. 1933 வில்லி போஸ்ட் உலகை முதல் முதலில் தனியே சுற்றி வந்து சாதனை படைத்தார். 15,596 மைல்களை இவர் 7 நாட்கள் 18 மணி 45 நிமிடங்களில் சுற்றி வந்தார். 1959 பன்னாட்டு யார், பவுண்ட் மற்றும் அங்குலம், மைல், அவுன்ஸ் ஆகியவற்றிற்கான குறிப்பிட்ட அளவுகள் அமெரிக்கா, ஐக்கிய இராச்சியம் மற்றும் பொதுநலவாய நாடுகளில் அமுலுக்கு வந்தது. 2007 பிரித்தானியாவில் மூடிய பொது இடங்களில் புகைத்தல் தடை செய்யப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.